இன்றைக்கி முருங்கைக்காய் கத்திரிக்காய் சாம்பார் எப்படி செய்யுதுன்னு பார்க்கலாமா? அதுக்கு தேவையான பொருட்கள்: முருங்கைக்காய் கத்திரிக்காய் கட் பண்ணி வாஷ் பண்ணி வச்சுருக்கேன், வெங்காயம் கட் பண்ணி வச்சுருக்கேன். இப்போ பார்த்திங்கன்னா பருப்பு நல்லா 2 தக்காளி போட்டு வேக வச்சு வச்சுருக்கேன். பருப்புலேயே தக்காளி போட்டுட்டிங்கன்னா உங்களுக்கு டேஸ்ட் நல்லாயிருக்கும். இப்போ நல்லா வெந்திருக்கு பருப்பு. அடுத்து என்ன பண்ண போகிறோன்னா, இந்த பருப்பை நம்ம எடுத்து ஒரு பாத்திரத்தில் மாற்றிக்க போகிறோம். மண் சட்டியில் மாற்றி வச்சுட்டு இப்போ இந்த குக்கரில் என்ன பண்ண போகிறோன்னா, கழுவி வச்சுருக்க காயை போட்டிருக்கிறோமா. போட்டுட்டு அதுக்கடுத்து நான் கட் பண்ணி வச்சுருக்கிற வெங்காயத்தை போட்டுக்கிறேன். ஓகேங்களா? காய் வெங்காயம் இது ரெண்டு மட்டும்தான் போட்டிருக்கேன். இதுக்கு தேவையான அளவு மிளகாத்தூள் ஆட் பண்ணுறேன். 2 டீஸ்பூன் ஆட் பண்ணுறேன் மிளகாத்தூள். அதுக்கடுத்து பார்த்திங்கன்னா உப்பு, நமக்கு தேவையான அளவு உப்பு சேர்த்துக்கிறோமா. இது ரெண்டுத்தையும் நல்லா மிக்ஸ் பண்ண போகிறோம். இப்போது தண்ணி கலக்கி ஒரு சொம்பு அளவுக்கு தண்ணி ஊற்றிக்கோங்க. இப்போ இதை நல்லா மிக்ஸ் பண்ணிக்கோங்க. மிக்ஸ் பண்ணிவிட்டு காய் வேகட்டும். வேகிற அளவுக்கு நல்லா கொதிக்கணும். கொதித்து வந்தால் தான் அந்த மிளகாத்தூள் மணம்லாம் பச்சை ஸ்மெல்லாம் போகும். காய் வேகிற அளவுக்கு விட்டுடுங்க. இப்போ பாருங்கள், இது மாதிரி கொதிக்குது. இப்போ பார்த்தீங்கன்னா இப்போ நான் ஒரு 5 மினிட்ஸ்லேயே பார்த்தேன், இது நல்லா வேகலை. இன்னும் காயெல்லாம் அப்படியே நான் போட்ட ஃப்ரெஷ்ஷான காய் அப்படியே தான் இருக்குது. இப்போ 2 நிமிஷம் கழித்து பார்த்த பிறகு காய் நல்லா வெந்துட்டுருக்கு. இப்போ நாங்கள் மண் சட்டியில் வச்சு பருப்பு நல்லா கடைஞ்சி எடுத்துக்கிட்டேன். இது மாதிரி கடைஞ்சி யூஸ் பண்ண சொல்ல உங்களுக்கு நல்லா டேஸ்ட்டாக இருக்கும். இதை வந்து நான் ஆட் பண்ணிக்க போகிறேன். அந்த காயெல்லாம் வந்த பிறகு அதில் ஆட் பண்ணிக்கலாம். காயெல்லாம் இப்போ பாருங்கள், பச்சையாக இருக்க சொல்ல க்ரீனிஷாக இருக்க சொல்ல நல்லா வாசனையாக இருக்கும். இது வந்து ஒரு 2 நிமிஷம் நல்லா கொதிக்கட்டுன்னு விடுங்க. பருப்பு ஆட் பண்ணதுனால 2 மினிட்ஸ் போதும். 2 மினிட்ஸ் கொதித்த பிறகு நம்ம நெக்ஸ்ட்டு இந்த பாருங்கள், நல்லா இந்த மாதிரி இந்த அளவுக்கு 2 மினிட்ஸ் கொதிச்சா போதும், சாம்பார் ரெடி ஆகிடும். இதுக்கு இப்போ தாளிக்கிறதுக்காக நான் ஒரு சின்ன சட்டி வச்சுருக்கேன். தாளிக்கிற கரண்டி வச்சு தாளிக்க போகிறேன். எண்ணெய் 3 ஸ்பூன் ஆட் பண்ணிக்கோங்க. எண்ணெய் காஞ்சிருச்சு, கடுகு போட்டுக்கலாம். இப்போ கடுகு நல்லா பொரிஞ்சு வருது. எடுத்து வச்சுருக்கிற கருவேப்பிலையும் ஆட் பண்ணிக்கலாம் அதில். இப்போது இதெல்லாம் நல்லா மிக்ஸ் ஆகி இங்கே லாஸ்ட்டாக தாளிக்க சொல்ல நல்லா கருவேப்பிலை மொறு மொறு மொறுன்னு இருக்கும். ஃபஸ்ட்டே தாளிச்சிட்டிங்கன்னா இந்த கருவேப்பிலெல்லாம் மொறு மொறுன்னு இருக்காது, சாம்பாரும் வாசனையாக இருக்காது. லாஸ்ட்டாக இது மாதிரி தாளிக்க சொல்ல உங்களுக்கு டேஸ்ட் கொடுக்கும் நல்லா சாம்பார். சாப்பிடாத குழந்தைங்க கூட இது மாதிரி சாம்பார் செஞ்சு கொடுத்தீங்கன்னா நல்லா சாப்பிடுவாங்க.
ஓகேங்களா? இந்த தாளிப்பு முடிஞ்ச உடனே நல்லா இங்கே பாருங்கள், நல்லா க்ரீனிஷாக இருக்குது. காயில் நல்லா வந்து க்ரீனிஷாக இருக்குது. நல்லா சுட சுட ஆவி பறக்க இருக்குது. நீங்கள் சாதத்துக்கு ஊற்றி சாப்பிட்டிங்கன்னா நல்லா டேஸ்ட்டாக இருக்கும். கொத்தமல்லி ஆட் பண்ணிக்கோங்க. இதோட ஃபினிஷ் ஆகிடுது. இது வரைக்கும் அந்த சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலைன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, ரோஷ்பெரி தமிழ் மீடியா சேனலை. ஓகே.